எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் சனி பிரதோஷ திருநாள். இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறத மகா பிரதோஷம் எனும் பெயரால் அழைப்போம். எத்தனையோ பிரதோஷங்கள் இருந்தாலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை தான் நாம் மகா பிரதோஷம் என்ற பெயரால் அழைக்கிறோம். இந்த சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷ திருநாளில் இந்த உலகிற்கே முழுமுதற் கடவுளாகவும் உலகத்தின் ஆதி அந்தமாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமானை சிரத்தையோடு யார் வழிபாடு செய்தாலும் அவர்களினுடைய வாழ்க்கை மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஒரு சனி மகா பிரதோஷ திருநாளில் சிவபெருமானை விரதமிருந்து வழிபட்டால் நீங்கள் ஒரு வருடம் சாதாரண பிரதோஷத்தில் விரதமிருந்து வழிபட்ட பலனினை நீங்கள் பெறலாம். கேட்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருப்பினும் சனி மகா பிரதோஷ திருநாளில் எம்பெருமானிடம் கேளுங்கள், நிச்சயமாலும் சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். எப்படி கேட்க வேண்டும், அதான முக்கியமான ஒரு விஷயம். எப்படின்னா, சனி மகா பிரதோஷ திருநாளிலே பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் செல்ல வேண்டும். பிரதோஷ நேரம்னா எப்படிங்க அப்படின்னா, மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள். இதுதான் பிரதோஷ நேரம் என்று சொல்லுகிறோம். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த டைமிங் தான் பிரதோஷ டைமிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பொதுவாகவே நாம் ஒரு கணக்கீடு எப்போனா, காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதிக்கும், மாலை ஆறு மணிக்கு சூரியன் மறையும் என்ற கோட்பாடு தான். ஸோ அதன்படி பார்த்தோம்னா மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் நாம் பிரதோஷ நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த டைமிங்கில் சனி மகா பிரதோஷ திருநாள் அன்று நீங்கள் போயிட்டு அங்கு வந்து அங்கு பூஜையே நடைபெற்று கொண்டிருக்கும் சிவபெருமானுக்கு. அந்த பூஜையில கலந்துக்கலாம். சிவனார தரிசனம் செய்யணும். பல பேருக்கு பிரதோஷ நேரத்துல எப்படி சிவனார தரிசனம் பண்ணணுங்கிற வித்தை தெரியல.
எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நந்தியம்பெருமானினுடைய ரெண்டு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை கண்டு சிவதரிசனம் செய்ய வேண்டும். ஏங்க நந்தியம்பெருமானின் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவிலே சிவபெருமானை காண வேண்டும் அப்படின்னு கேட்டா, இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த முக்கியமாக சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற திருநாள், அந்த டைமிங் எதை குறிக்குதுன்னா, அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த பொழுது ஆலகால விஷம் என்னும் கொடிய விஷமானது வருகிறது. இந்த விஷத்தினை சிவபெருமான் தான் உண்கிறார். அவருடைய உடலினுள் அது கலக்காதபடி அம்பிகை அவளுடைய கையால் சிவனாரினுடைய தொண்டையிலே அதை அப்படியே நிறுத்துகிறாள். பின்பு சிவபெருமான் மயக்கம் தெளிந்து ருத்ர தாண்டவத்தை நிகழ்த்துகிறார். அதை வந்து ஆனந்த தாண்டவம் அப்படின்னு சொல்லலாம். ருத்ர தாண்டவம் வேற, ஆனந்த தாண்டவம் வேற. அவ அவர் வந்து ஒரு ஒரு கோபத்தோடு அந்த தாண்டவத்தை நிகழ்த்துகிறார். அவருடைய அந்த தாண்டவத்தை இந்த அகிலம் தாங்க முடியாது எனும் காரணகட்டத்தினால் நந்தியம்பெருமான் சொல்றாரா, சுவாமி என்னுடைய கொம்புகளுக்கு நடுவிலே உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துங்கள். நான் அதாவது உங்கள் மீது நான் பக்தியோடு இருக்கிறேன், என்னை போல உங்கள் உங்களின் மீது பக்தி செலுத்த இவ்வுலகில் யாரும் இல்லை. ஸோ உங்களினுடைய அந்த ஒரு ஆக்ரோஷத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன். ஸோ என்னுடைய ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துங்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி நந்தியம்பெருமானினுடைய ரெண்டு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துகிறார். அந்த திருநாள்தான் சனி மகா பிரதோஷம். சரிங்களா? இந்த நாள்ல நந்தியம்பெருமானின் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே சிவனார் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்துவதாக ஐதீகம். எனவேதான் நம்ம கோயிலுக்கு போறோம், சிவபெருமானை கும்பிட்றோம். எப்படி கும்பிடணும்? நந்தியம்பெருமானின் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே சிவ தரிசனத்தை புரிய வேண்டும். சரிங்களா? இதை நீங்கள் மிக முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பிரதோஷ டைமில் அந்த நாலரை டு ஆறு இந்த டைமில் நம்ம சாப்பிடக்கூடாது, உணவினை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துவார். பொதுவாக சனி மகா பிரதோஷ நாள் முழுவதுமே விரதம் இருந்து சிவனாரை தரிசனம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஆனால் வந்து எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாதுங்கிறதுனால அட்லீஸ்ட் அந்த பிரதோஷ டைமிங்லையாவது உணவினை எடுத்துக்கொள்ளாமல் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். சரிங்களா? இப்படி இந்த ஆனந்த தாண்டவத்தை நீங்கள் நீங்கள் கண்குளிர பார்த்து, அதாவது கொம்புகளுக்கு இடையே சிவனாரை நீங்கள் ஆனந்தமாக பார்த்து நீங்கள் வந்து கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு கரெக்டாக இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ளார நான் சொல்கிற இந்த விஷயத்தை செஞ்சிருங்க. அது என்னங்க எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளார அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை சனிக்கிழமை சனி ஹோரை அப்படின்னு சொல்றது. இரவு நேரம் சனி ஹோரை அப்படின்னு சொல்றது. ஸோ சனிக்கிழமை சனி ஹோரையில் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். அப்படி செய்தால் அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். ஏ ஃபஸ்ட்டு நன்மை என்னன்னா தடைகள் நீங்கும். சனீஸ்வர பகவானினுடைய கெடு பார்வை, சனீஸ்வர பகவானினுடைய ஆக்ரோஷ பார்வை, அவருடைய தசை புக்தி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்தால் அதுவும் இந்த பரிகாரத்தால் தீரும். வீட்டு வாசலுக்கு முன்னாடி மூன்று கற்பூரத்தை எடுத்து, மூன்று கற்பூரத்தை கையில எடுத்து சிவபெருமானையும் சனீஸ்வரரையும் வேண்டிக் கொண்டு அந்த மூணு கற்பூரத்தையும் வீட்டு வாசலை கீழே வைக்கணும். கீ கீழே வந்து வச்சா கொஞ்சம் பழுதடையுன்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன கல் வச்சு அது மேலே கூட வச்சுக்கலாம். சரிங்களா? ஏதாவது ப்ர ஏதாவது பழுதடையும் அப்படின்னு நினச்சா நீங்கள் கல் மேலே கூட அந்த மூணு கற்பூரத்தையும் வச்சுட்டு, ஒன்றா வைக்க தேவையில்ல, ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒன்று ரெண்டு மூணு மூணு லைனாக வச்சுட்டு அதை வந்து தீபம் ஏற்றி, அதை வந்து பருத்தி தீபம் ஏற்றி ஃபுல்லாக அது அணையணும். இந்த தீபம் ஏற்றும் பொழுது வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கக்கூடாது, எல்லா நபர்களும் வெளியே வந்து நின்றுக்கணும். வெளியே வந்து நின்றுட்டு அந்த கற்பூரத்தை கும்பிடணும். அந்த க அந்த கற்பூரம் வந்து குளிரணும். குளிரணும்னா அணையணும். அது ஃபுல்லாக அணைந்த பிறகு நீங்கள் வந்து கை கால் முகத்தை அலம்பிட்டு வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிடுங்க. அவ்வளவுதான். இதை நீங்கள் சனி மகா பிரதோஷ நாளில் இரவு சனி ஹோரையில் நீங்கள் செய்யறதின் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஸோ மறக்காமல் செய்யுங்க. சிவனாரின் பலனை பெறுங்க, சனீஸ்வரரின் பலனை பெறுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பாருங்க. நன்றி, வணக்கம்.